வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்கின்ற அழகான ஒரு டூ பிஹெச்கே DUPLEX வீட்டை பற்றின விவரங்களை தான் இப்போ பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம எஸ்பி சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸில் பார்த்துக்க முடியும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை பட்டணம் அருகாமையில் அமைஞ்சிருக்குதுங்க. பைபாஸ் ரோடுக்கு நியரஸ்ட்டாக வந்துடுங்க. எஸ்பிஐ ஸ்கூலுக்கு நியரஸ்ட்டாக வந்துடுதுங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்துட்டிங்கன்னா மல்டிபிள் கலர் காம்பினேஷனில் அட்ராக்டிவாக பண்ணியிருக்காங்க. அது ஒரு லுக்காக இருக்குதுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த வீட்டு மனையில் கிழக்கு பார்த்த மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. ஸோ லேண்ட் சைஸ் பார்த்துட்டோம்னா அப்ராக்சிமேட்டாக ரெண்டு சென்ட் வருதுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் பார்த்துட்டோம்னா அப்ராக்சிமேட்டாக ஆயிரத்தி நூறு சதுரடி வருதுங்க. Portico சைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாலுங்கிற சைஸில் ஒரு காம்பேக்டான போர்ட்டிகோவாக இருக்குதுங்க. ஸோ அந்த இடத்துல இந்தியன் டைப்பில் ஒரு Outer bathroom அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ்லாம் ப்ரௌன் அண்ட் சாண்டல் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த போர்ட்டிகோ வியூவும் பார்த்தீங்கன்னா ஒரு காம்பேக்டான போர்ட்டிகோவாக இருக்குதுங்க. போர்ட்டிகோட வால் டைல்ஸும் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸும் ப்ரௌன் அண்ட் சாண்டல் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் வித் கிளாஸோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் மெயின் டோர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல லுக்காக அட்ராக்டிவாக இருக்குதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா நல்ல லுக்காக அமைச்சு கொடுத்துருக்காங்க. லைட்டிங் எஃபெக்டோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல அட்ராக்டிவாக இருக்குதுங்க. ஹால் சைஸ் பார்த்துட்டோம்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் இருக்குதுங்க. வால் மவுண்டன் டிவிக்கு உண்டான ப்ரொவிஷனும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெடி டு மூவ் கண்டிஷனில் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ஃப்ளோர் டைல்ஸும் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. சாண்டல் கலர் காம்பினேஷனில் வால் பெயிண்டிங் சாண்டல் கலர் காம்பினேஷனில் லே பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல பிரைட்டாக லுக்காக இருக்குதுங்க. இப்போ இந்த ஹால் அப்ரோச்லேருந்து கிச்சன் வியூக்கு வராங்க. கிச்சன் சைஸ் பார்த்தோம்னா எட்டுக்கு எட்டுங்கிற ஒரு காம்பேக்டான கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனில் வார்ட்ரூப் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அந்த வியூ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கிச்சனோட வால் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா கிரீன் அண்ட் லைட் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. வார்ட்ரூப்பும் பார்த்துட்டோம்னா கிரீன் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் வார்ட்ரூப் பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு நல்ல லுக்காகவும் அட்ராக்டிவாகவும் இருக்குதுங்க. ஸோ கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த வியூ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒரு காம்பேக்டான கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க கிச்சனை பொறுத்த வரைக்குங்க. ஸோ கீழேயுமே வார்ட்ரூப் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாப்ட்லேயும் வார்ட்ரூப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டியில் போர்வெல் அவைலபிலிட்டி இருக்குதுங்க. நல்ல தண்ணிக்கு உண்டான ப்ரொவிஷனும் அவைலபிலிட்டி இருக்குதுங்க. இந்த ஓவரால் இந்த கிச்சன் வியூ பார்த்துட்டு இந்த ஹால் அப்ரோச்லேருந்து இந்த பெட்ரூமுக்கு வர்றாங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வால் பெயிண்ட் பார்த்தீங்கன்னா டபுள் கலர் காம்பினேஷனில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. சாண்டில் அண்டு வைலட் கலர் காம்பினேஷனில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. லாப்டில் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் வந்துருங்க இந்த பாத்ரூமு. ஸோ ஓவரால் இந்த பெட்ரூம் வியூ பார்த்துட்டோம். கிரவுண்ட் ஃப்ளோரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெட்ரூமுங்க, ஒரு ஹாலுங்க, ஒரு கிச்சனுங்க. Inner ஸ்டேர்கேஸ் மூலியமாக ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துக்கலாம். அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்லா அட்ராக்டிவாக பண்ணியிருக்காங்க. இந்த Inner ஸ்டேர்கேஸ் மூலியமாக ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வர்றாங்க. இந்த இடத்துல பெரிய ஜன்னல் அமைச்சு கொடுத்துருக்காங்க கிளாஸோட. அது ஒரு லுக்காக இருக்குதுங்க. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் பேசேஜும் இடம் இருக்குதுங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். இந்த Passage அப்ரோச்லேருந்து இந்த இடத்துல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூம் வியூ சைஸ் பார்த்துட்டோம்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து டபுள் கலர் காம்பினேஷனில் வால் பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த வியூ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுலேயும் லாப்ட்லேயும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. வால் பெயிண்ட் பார்த்தீங்கன்னா சாண்டில் அண்ட் ப்ளூ கலர் காம்பினேஷனில் நல்லா டிசைனாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு நல்ல லுக்காகவும் அட்ராக்டிவாகவும் இருக்குதுங்க.
உங்கள் மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துட்டோம்னா அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் பார்த்துட்டிங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுதுங்க. இந்த பாத்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க. இதனுடைய வால் டைல்ஸும் ஃப்ளோர் டைல்ஸும் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் கிரே கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்கிறாங்க. ஓவரால் இந்த பெட்ரூம் வியூ பார்த்துட்டாங்க. இந்த வீட்டினுடைய விலை பார்த்துட்டோம்னா நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க, ஸ்லைட்லி நெகோஷியபிளுங்க. இந்த Passage அப்ரோச் மூலயமா ஓப்பன் ஸ்பேஸ்க்கு வராங்க. ஓப்பன் ஸ்பேஸ் நல்லா காம்பேக்டாக சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல துவைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஓப்பன் ஸ்பேஸோட ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு இருபதுங்கிற சைஸில் நல்லா அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஓப்பன் ஸ்பேஸோட ஃப்ளோர் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா brown and dark colour combination lay பண்ணியிருக்காங்க. அது ஒரு அட்ராக்டிவாக இருக்குதுங்க. இந்த ஸ்டெப்ஸ் மூலயமா ஓப்பன் ஸ்பேஸுக்கு வராங்க. அதுக்கு மேலே இந்த இடத்துல நல்ல தண்ணிக்கும் உப்பு தண்ணிக்கும் உண்டான செப்பரேட் டேங்க் அமைச்சு கொடுத்துருவாங்க மாடியில். ஸோ நம்ம ஓவரால் இன்றைக்கி ஒரு அருமையான டூ பிஹெச்கே DUPLEX வீட்டை பற்றின விவரங்களை பார்த்துட்டோங்க ஃபுல்லாக. கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். மேலும் இந்த வீட்டை பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் விசிட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். புதுசாக நம்ம எஸ்பி சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸில் இமீடியட்டாக பார்த்துக்க முடியும். மேலும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். உங்களது மேலான ஆதரவுக்கு மிக்க நன்றி. வணக்கம் நண்பர்களே.